நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற இசைப்புயல் ஹிட்ஸ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singerல இப்ப இருக்க 12 திறமையான போட்டியாளர்களுமே AR ரஹ்மானுடைய பாடல்களை எடுத்து என்னதான் அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் நம்ம Tamil Fun Express ரசிகர்கள் மற்றும் Super Singer ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான போட்டியாளர் தான். ரொம்பவே அற்புதமா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி வேற லெவல்ல தெறிக்க விட்டு நடுவர்களுடைய பாராட்டுதலை கோல்டன் ஷவரையும் பெற்றதோட மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற இசைப்புயல் AR Rahman HITS ROUNDல வெற்றி பெற்று இதற்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைப்புயல் AR Rahman அவர்கள் கொண்டாடுற வகையில இசை புயல் HITS Round நடக்குது. இதற்கு இப்ப நம்ம சூப்பர் Singerல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களும் இதற்கு முன்னாடி சீசன்ல வந்த சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து AR ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்து இந்த சீசன்ல ரொம்பவே பிரபலமா இருக்கவர் தான் SPB John Jerome. அவர் இந்த வாரம் நடக்கிற இசை புயல் HITS ROUNDல நம்ம சூப்பர் Singerல ரொம்பவே பிரபலமான பாடகியாகவும் பிளேபேக் சிங்கராகவும் இருக்க ரக்ஷிதாவோட சேர்ந்து AR Rahman மற்றும் SPB காம்போல வெளிவந்து எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட் பாடலா இருக்க குளிச்சா குத்தாலன்ற பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த பாடலை பாடும்போது நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பார்க்கும்போது அப்படி SPB அவர்கள் எப்படி பாடுவாரோ அதே மாதிரி தான் பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட நீங்க பாடின பாடல் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்ததுன்னு பாராட்ட, அதை குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது அதுலயும் நீங்க இந்த பாடலை பாடும்போது அப்படி SPB அவர்கள் எப்படி பாடுவாங்களோ அதே மாதிரிதான் உங்களுடைய ஆக்டிங் இருந்ததுன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கோல்டன் ஷவர் வழங்கினது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற இசை புயல் HITS ROUNDல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் தான் வெற்றி பெற்று இதற்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அப்படி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின நம்ம ஜான் ஜெரோம் அவர்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerஉடைய இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அசாத்தியமான பாடல் திறமையினால மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை பாடகரான ஜான் ஜெரோம் பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற இசை புயல் HITS ROUNDல SPB மற்றும் AR ரஹ்மானுடைய காம்போல வந்த பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அதுக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கினதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.